படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா.
செந்தில் பாலாஜி அப்படியே அமாவாசை மாதிரி இருக்கார், பார்த்தீங்களா? பார்த்தீங்களா இல்லையா? அவர் கீழே போடுறான் ட்ரோல் அமாவாசைன்னு. இதே பட்டாசு தொழிற்சாலை சிவகாசியில் மாதம் 10 பேர் சாவறான். இவர் போய் குலுங்கி குலுங்கி அழுதாரா? அழுதாரான்னு கேட்குறாங்க. சின்ன குழந்தைக்கு சாவலையா? அப்போ அழுகலையே. அண்ணா நகரில் பாலியல் கொடுமைகளை போய் அரெஸ்ட் பண்ணோன்னா அந்த அரெஸ்ட் பண்ணக்கூடாது, சிபிஐ வழக்கை நாங்கள் மாற்றணும்னு சொல்கிறப்ப சிபிஐ வழக்கு வேணாம் நாங்களே பண்ணிக்கிறோம்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சிபிஐ வழக்கு தான் வேணும் நறுக்குன்னு கொட்டுச்சு. அண்ணா நகரில் பாலியல் கொலை வழக்கில் அப்போ போய் இவர் அழுதாரா? ஒரு குழந்தை இத்தனை பேர் சதிச்சிருக்காங்கன்னு உட்காந்து அழுதாரா? என்னங்க இது நடிப்பு? அதுதான் அன்புமணி அவர் சொல்கிறார், ஆஸ்கார் பாபாடே இவர் மிஞ்சிட்டார் இவர் அப்படின்னு குலுங்கி குலுங்கி அழுகிறாரு. செந்தில் பாலாஜி அப்படியே அமாவாசை மாதிரி இருக்கார், பார்த்தீங்களா? பார்த்தீங்களா இல்லையா? அவர் கீழே போடுறான் ட்ரோல் அமாவாசைன்னு. ஏன்னா செந்தில் பாலாஜி வந்து இவரோட பெரிய நடிகர் எனக்கு தெரிஞ்சு. அன்பில் மகேஷ்லாம் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அவர் அரெஸ்ட் பண்ணுறப்ப அவர் என்ன பண்ணார், ஏற்கனவே இதுக்கெல்லாம் சூப்பர் நடிகர் ஒருத்தர் இருக்கார். கைது பண்ணுறாங்கம்மா, எங்கம்மா போனேன், என்னை கைது பண்ணுறாங்கம்மா, எங்கம்மா போனேன், ஐயோ கைது பண்ணுறாங்களே, ஐயோ கைது பண்ணுறாங்களேன்னு அன்னைக்கு மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் திரு கலைஞர் சொல்லி அன்றைக்கி சன் டிவியில் ஃப்ளாஷ் பண்ணி ஃப்ளாஷ் பண்ணி ஃப்ளாஷ் பண்ணி ஃப்ளாஷ் பண்ணி அவர் போய் அங்கே தர்ணா இருந்தார் சென்ட்ரல் ஜெயில் கீழே.